மக்கள் தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி புத்தம் புது காலை நிகழ்ச்சியில் மாயச்சதுர பகுதியில் உங்களை சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். வாங்க நம்ம நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். இப்போது நம்ம சென்ற பகுதியில் இது ஒன்றுன்றதை கண்டுபிடிச்சிட்டோம். இது என்ன கண்டுபிடிக்க முடியுமா? ரொம்ப சுலபம். இந்த நாலும் கூட்டினீங்கன்னா 130 வரணும் நமக்கு. சரிங்களா? இப்போ பாருங்கள், 63 + 1 64, 64 + 18 எவ்வளோ? 64 + 20ன்னு போட்டுங்க. 64 + 20 84, 84 - 2 82. சரிங்களா? இந்த 3 செத்தா 82 வருது. இந்த 4 செத்தா 130 வரணும். இது 130 - 82, இது 48. இது 48னா இது என்ன வரும்? இந்த 2 செத்தீங்கன்னா 50, 1 கண்டுபிடிச்சிட்டிங்க 48ன்னு. இன்னொன்று எவ்வளோ? 50 - 48 2. இப்போ இது என்ன வரும்? இந்த நாலுத்தையும் கூட்டினா 130 வரணும் நமக்கு. சரிங்களா? 64 + 17, 64 + 17, 64 + 7ன்னு போட்டிங்கன்னா 71, 71 + 10 81, 81 + 2 83. இந்த 3 செத்தா 83, இந்த 4 செத்தா 130. இது 130 - 83, இது 47. சரிங்களா? இது 47 கண்டுபிடிச்சிட்டோம். இதை கண்டுபிடிக்க முடியுமா? முடியும். இந்த குறுக்கு விட்டம் இருக்குது பார்த்தீங்களா? இது 130 கொடுக்கணும் நமக்கு. 63 + 2 65, 65 + 3 68. சரிங்களா? இது 3 செத்தா 68, இந்த 4 செத்தா 130 வரணும். இது 130 - 68, இது 62. சரிங்களா? இதை கண்டுபிடிச்சிட்டோம். இதை கண்டுபிடிக்க முடியுமா? முடியும். எப்படி கண்டுபிடிப்பீங்க? இந்த 4 செத்தா 130 அப்படின்னு கண்டுபிடிக்கலாம். இந்த 4 செத்தா 130 அப்படின்னு கண்டுபிடிக்கலாம். சரிங்களா? ஸோ 62 + 4 66, 66 + 45, 66 + 5 71, 71க்கு அப்புறம் 10 10 கூட்டுங்க. 81, 91, 101, 111. இந்த 3 செத்தா 111, இந்த 4 செத்தா 130 வரணும். இது 130 - 111, இது 19. சரிங்களா? இதை 19 கண்டுபிடிச்சிட்டோம். இங்கே என்ன வரும்? இந்த 4 செத்தா 130 வரணும் நமக்கு. இது 50, இது 19. 50 + 19 எவ்வளோ? 69. இந்த 3 செத்தா 69, இந்த 4 செத்தா 130 வரணும். இது 130 - 69, இது 61. இங்கே என்ன வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த 4 செத்தா 130 அப்படின்னு கண்டுபிடிக்கலாம். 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 இல்லாக்காட்டி இந்த 3 செத்தா 93 அப்படின்னு கண்டுபிடிக்கலாம். சரிங்களா? ஸோ 61 + 12 எவ்வளோ? 73. 93 - 73, இது 20. சும்மா செக் பண்ணி பார்த்துங்க. 62 + 47 எவ்வளோ? 109. 109 ப்ளஸ் 1 10 110, 110 ப்ளஸ் 20 130. சரிங்களா? இப்போ நம்ம ஒரு பகுதியை முழுமையாக தீர்வு கண்டுட்டோம். இப்போ நம்ம இந்த பகுதியை தீர்வு காணுவோமா? இந்த இடத்துல என்ன வரும் பார்த்துங்க. இந்த 2 சேர்த்தா 47, 1 கண்டுபிடிச்சிட்டிங்க 4ன்ட்டு. இது என்ன வரும்? 47 மைனஸ் 4, இது வந்துட்டு 43. சரிங்களா? இது 43 வந்துடுச்சு. அதுக்கு அடுத்தது இது என்ன வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, இந்த 3 சேர்த்திங்கன்னா 109, இந்த 4 சேர்த்தா 130 வரணும். அதாவது ஒரே வண்ணத்தில் இருக்கக்கூடிய 4 எண்களை கூட்டினா 130 வரணும். ஸோ இது என்ன வரும்? 130 மைனஸ் 109 நமக்கு 21. சரிங்களா? இது 21 வந்துடுச்சு. அதுக்கு அடுத்தது வேற என்ன நம்ம கண்டுபிடிக்கலாம்? இதில் இதை கண்டுபிடிக்க முடியுமா? முடியும். இந்த 2 சேர்த்தா 76, 1 வந்துட்டு 19. சரிங்களா? இது என்னது? 76 மைனஸ் 19. இது எப்படி பண்ணலாம்? 76 மைனஸ் 20ன்னு போட்டுங்க. 76 மைனஸ் 20 அப்படின்னு கேட்டிங்கன்னா 56 ப்ளஸ் 1, இது வந்துட்டு 57. செக் பண்ணி பார்த்துருவோமா? 57 ப்ளஸ் 20 எவ்வளோ? 77. 77 மைனஸ் 1 எவ்வளோ? 76. சரிங்களா? இது வந்துடுச்சு. இது என்ன வரும் கண்டுபிடிக்க முடியுமா? முடியும். சென்டர் 2 by 2 நமக்கு 130 கொடுக்கணும். இந்த 3 சேர்த்திங்கன்னா 123, இந்த 4 சேர்த்தா 130 கொடுக்கும். அப்போ இது என்னது? 130 மைனஸ் 123 7. சரிங்களா? இதை 7 கண்டுபிடிச்சிட்டோம். இது என்ன கண்டுபிடிக்க முடியுமா? முடியும். இந்த 4 கூட்டினா உங்களுக்கு 130 வரணும் உங்களுக்கு. ஸோ 57 ப்ளஸ் 7 64, 64 ப்ளஸ் 22, 64 ப்ளஸ் 2 66, 66 ப்ளஸ் 20 86. இந்த 3 சேர்த்திங்கன்னா 86 வரும். இந்த 4 சேர்த்தா 130 வரும். இது 130 மைனஸ் 86, இது 44. சரிங்களா? இது 44. ஸோ இப்போது இதை கண்டுபிடிக்க முடியுமா? முடியும். ஸோ இது பார்த்துக்குங்க. இந்த 4 சேர்த்தா 130 அப்படியும் கண்டுபிடிக்கலாம். இந்த 3 சேர்த்தா 123 அப்படியும் கண்டுபிடிக்கலாம். சரிங்களா? ஸோ 44 ப்ளஸ் 21 எவ்வளோ? 65. 65 ப்ளஸ் 7 எவ்வளோ? 72. இந்த 3 சேர்த்தா 72, இந்த 4 சேர்த்தா 130. ஸோ இது 130 மைனஸ் 72, இது 58. சரிங்களா? இன்றைக்கி நம்ம இந்த மாயச்சதுர புதிரை இந்த அளவுக்கு நம்ம நிறைவு செய்திருக்கோம். இந்த தொடர்ச்சியை நம்ம அடுத்து வரக்கூடிய பகுதியில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.